அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், guru peyarchi விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் guru peyarchi பரிகார யாக வேள்வி பனிரெண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த guru peyarchi மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த guru peyarchi மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், meenam. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த guru peyarchi மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் nine seven one zero seven eight five zero two five seven nine zero four three seven three two one six.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான கால நேரமாக அமைகிறது. அதி அற்புதமான கால நேரமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராசிக்கு அஞ்சில் இருக்கக்கூடிய குரு ரொம்ப ராசியாக இருக்க போகிறார். அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களை யார் காப்பாற்ற போகிறாங்கன்னா, ரெண்டு கிரகம் உங்களை காப்பாற்ற போகுது. ஒன்று, மகர ராசிக்கு ராசிநாதனாக வரக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் சுயாட்சி பெற்று திக்பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாரு. அவரும் உங்களை காப்பாற்ற போகிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல அது அற்புதமான வகையில் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். அப்போ மகர ராசி அன்பர்களே, இப்போ நான் சொன்னேன் சிம்மத்துக்கு எச்சரிக்கை தேவைன்னு சொன்னேன், துலாத்துக்கு எச்சரிக்கை தேவைன்னு சொன்னேன், சிம்மத்துக்கு எச்சரிக்கை தேவைன்னு சொன்னேன். ஆனால் மகர ராசியை பொறுத்தவரையிலே யோகமான ராசியாக அமைகிறது. அடுத்த ஒரு வருஷம் மகர ராசி என்பவர்கள் கவலையின்றி சுற்றி திரியலாம். கவலையே பட வேணாம். ஏதோ ஒன்று நடக்கும், அது நல்லதாக நடக்கும். ஏதோ ஒரு விஷயம் நன்மை நடக்கும், அது உங்களுக்கு வளர்ச்சியானதாக இருக்கும். யதார்த்தமாக ஒரு முயற்சி எடுப்பீங்க, அது பெரிய வெற்றியை கொடுத்துரும். சிறிய ஒரு சிறிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுப்பார், மகர ராசியாக இருப்பார் அந்த நடிகர், இல்லைன்னா அந்த ப்ரொடியூசராக இருப்பார், இல்லைன்னா அந்த அந்த டைரக்டராக இருப்பார். அப்போ ஏதோ ஒரு ராசி அங்கே மகர ராசியாக இருக்கும், அது ஜம்முன்னு சூப்பர் ஹிட் ஆகிடும். எப்போ? மே மாதத்துக்கு பிறகு. பெரிய பெரிய பட்ஜெட் போட்டு எடுப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இதில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு மகர ராசியாக இருப்பாங்க, டைரக்டரோ அல்லது ப்ரொடியூசரோ அல்லது வந்து நடிகரோ அல்லது துணை நடிகரோ காமெடி ஏதோ ஒரு அங்கே போர்ஷன் இருக்கும். அந்த மகர ராசி இருக்குமே ஆனால் சிறிய பட்ஜெட் படம் கூட பெரிய வெற்றியை பெற்றுவிடும். இது சினிமா துறைக்கு மட்டும் இல்லைங்க, சிறு தொழிலுக்கும் பொருந்தும், விவசாயிக்கும் பொருந்தும். ஒரு விவசாயி இருக்காரு, எதுவுமே விளையலன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பருப்பை தூவி விடுறார், பருப்பு ஓஹோன்னு விலை போயிடும். ஒரு தக்காளியை போட்டு ஒரு தக்காளி ஓஹோன்னு விலை போயிடும். அப்போ ஏதோ ஒரு தொழில் நீங்கள் யதார்த்தமாக செய்தால் கூட காலம் நேரம் சரியாக இருக்கின்ற பொழுது, கால நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய யதார்த்தமான முயற்சிகள் கூட பெரிய வெற்றி, பெரிய லாபம் தருகின்றது. இது எல்லா இடத்துக்கும் பொருந்தும். கடன் சுமையாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், சத்துருக்களுடைய தொந்தரவாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், மனசில் இருக்கக்கூடிய பயங்களாக இருக்கலாம், தீராத நோயாக இருக்கலாம். அப்போ இந்த தீராத கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கடன் கொடுத்தவன் ரொம்ப இம்சை பண்ணலாம், அசிங்கப்படுத்தலாம். அப்போ மகர ராசி அன்பர்களே, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு நிலையான பிரச்சனைகள் எல்லாமே கூட மறைந்து, நிலையான பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து நிலையான நிம்மதி பெறக்கூடிய வருடமாக அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு அமையுது. ஏப்ரல் முப்பத்தி ஒன்றாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி வரலும் அந்த மகர ராசி நேயர்கள் பார்த்தோன்னா கண்ணங்கரேல்னு இருப்பார். மே மாதம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அப்படியே எம்ஜிஆர் மாதிரி பல பல பலன்னு இருப்பார். டடா நேற்று தானே கருப்பான், இப்போ எப்படி சகப்பாயிட்டான் அவன், அவனுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுடா, அவனுக்கு ஒரு யோக காலம் வந்துருச்சு, நேற்றுலேருந்து அவன் அப்படி தான் இருக்கான். அந்த மாதிரி மாற்றங்களை சொல்லக்கூடிய வகையில், மாற்றங்களை பிறர் பார்த்து மகிழக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது. நான்லாம் எனக்கு நடக்குமா சாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு நடக்குமா சாமி, கேட்குறேன் நல்லா தான் இருக்குது, இன்பத்தேன் வந்து பாயுது காது நிலையன்னு இருக்குது, ஆனால் நான் இருக்கிற நிலைமைக்கு முடியுமா சாமி?
கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே, கவலைக்கு டாட்டா காட்டுங்க. நிச்சயமா அடுத்த ஒரு வருட காலம் உங்களுடையது, வெற்றிக்கான காலம். எப்பொழுதுமே நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா பதிவையும் நான் பார்ப்பேன். சாமி நல்லா இருக்குது, கரெக்டாக சொல்கிறீங்க, இது எனக்கு பொருந்துமா சாமி? நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே, வேலையை பற்றி சொல்லலையே, தொழிலை பற்றி சொல்லலையே, கடனை பற்றி சொல்லலையே. அப்போ அடுத்த ஒரு வருஷம் சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டீங்க சாமி. பட் எனக்கான ஸ்பெசிஃபிக்கான சில கொஸ்டின்ஸ் இருக்குது. நான் இந்த மாதிரி இந்த இடத்துலேருந்து பேசுகிறேன், எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள். இன்னும் கூட துல்லியமான பலன்களை உங்களுக்கு சொல்ல முடியும். தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
அன்பு பக்தர்களே, மாபெரும் guru peyarchi பரிகார ஹோமம், guru peyarchi விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் guru peyarchi யை முன்னிட்டு மாபெரும் guru peyarchi பரிகார யாக வேள்வி பனிரெண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த guru peyarchi மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த guru peyarchi மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், meenam. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த guru peyarchi மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் nine seven one zero seven eight five zero two five seven nine zero four three seven three two one six.